காடைக்கும் காட்டுக்குருவிக்கும் எண்டம் புதருக்குள் இடமுண்டு. கோடைக்கும் அடிக்கும் குளிருக்கும் தாய் ஒதுங்கத்தான் இடமுண்டா? கரட்டு மேட்டையே மாத்துனா அவ கல்ல புழிஞ்சு கஞ்சி ஊத்துனா. கரட்டு மேட்டையே மாத்துனா அவ கல்ல.
அண்ணியில் அனுப்புனா மகள். ரைட், அண்ணியில் அனுப்பலன்னு வச்சுக்கொள்ளுமே, அதை எடுத்து ஒழிச்சு வைங்க. அப்போ யாரா இருக்கும்? அப்போ யாரா இருக்கும்? அம்மா நிறைய பழமெல்லாம் வந்திருக்கு, நீட்டாக இருக்கு. சரி, டக்குன்னு கண்டுபிடிங்க தாரதுக்கு உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு. சரியா, இங்கே இருக்காங்க. ரைட்டா, க்ளூ ஒன்று தந்துருக்கு, இங்கே இருக்காங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் செஞ்சவங்க.
Surprise செஞ்சா
ஆ செஞ்சா இங்கே தானே இருப்பாங்க. அப்போ யார் அது இங்கே இருக்கிறதுல?
இருக்கிறது யாரு எனக்கு தெரியல.
தெரியலையா? சரி, அப்போ நீங்கள் அந்த கிஃப்ட்டில் அடுங்க தம்பி, போவோம் நம்ம. அடுங்க, சாக்லேட்டுகள் அடுங்க. வேற என்ன சரி?
எல்லாரும் நாலு பேரும் தெரியாது, அப்புறம் யாரு எனக்கு?
தெரியான்னு சொல்லலையே, தெரியும்.
தெரியும்.
உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன் இல்லைண்டு.
தெரியாது சொல்றீங்க, அப்ப எனக்கு என்ன தெரியும்?
சரி அம்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன விசேஷம் உங்களோட வீட்டில் இன்னைக்கு?
பிறந்த நாள்.
யாருக்கு? உங்களுக்கு தானா? ரைட், எங்களுக்கு தெரியும். அதான் நாங்கள் கொண்டு வந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு. சரி, உங்களுக்கு பர்த்டே இன்றைக்கு, அதுக்கு கிஃப்ட் கொஞ்சம் வந்திருக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அதை யார் அனுப்பி வச்சதுன்றதை கண்டுபிடிக்கணும். சரிதானே?
அது சரி. எங்க பேரு என்ன?
உங்களோட பேர். Right, okay. எங்கே இருக்கார் பேர்?
அவர் இந்த பக்கத்துல.
பக்கத்தில் தானே இருக்காரு. சரி, பேரை சொல்லுங்கள்.
தனுஷ்காந்த்.
தனுஷ்காந்த். அவர் தானே உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் செய்வாங்க, வேற செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை.
வேற செய்யறதுக்கு ஆட்களே இல்லையா உங்களுக்கு?
மகள் இருக்கு வெளிநாட்டுல.
மகள் எங்க?
மகள் வெளிநாட்டு இருக்கு. அவர் தான் செய்வார் என்று நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்கண்ணே? அவர் இல்லையே.
அப்ப செய்யறேன்டா சொன்னீங்க, செய்வார்.
சுகந்தினி அவங்க யாரு?
வெளிநாடு மகள்.
மகள். அவங்க எங்கே இருக்காங்க?
வெளிநாட்டு.
வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களும் இல்லையே. யாராடாப்பா இருக்கும் இது? சொல்லுங்களேன் கண்டுபிடிச்சி.
சரி, அதை விடுங்க. பர்த்டேலாம் எப்படி போச்சு?
நல்லா
நல்லா போய் கொண்டு தான் இருக்கு. இப்போ சாப்பாடுலாம் முடிஞ்சு என்ன ஸ்பெஷல் டே?
இறைச்சி.
ஆ right, okay. எங்களுக்கு ஆர்டர் பண்ணவங்களுக்கு சொன்னது இறைச்சி சாப்பாடெல்லாம் இருக்கா, போய் சாப்பிடட்டாம் அவையோட சேர்ந்துன்னு சொல்லி தான் அனுப்புனது. அப்போ பக்கத்தில் யாரோ தான். என்ன
அவன் தனிச்சா
எல்லாத்துக்கும் சிரிப்பாக தான் இருக்கு. சரி,
அவர் செய்வார் அப்படின்னா தம்பி
இப்போ நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டீங்களா? அப்போ சொல்ல மாட்டீங்களா? தெரியும் உங்களுக்கு நல்லா.
தெரிஞ்சாக நான் தானே செஞ்சே தெரியும்.
ம், தனுஷாந்த் இல்லை, தனுஷனா இல்லை, தனுஷ்காந்த் இல்லை.
தனிச்சுக்காந்து
இங்கே இருக்கிற திறமை இல்லையா? செய்யலையா? வேற
தனு தர்மி தான் இருக்கு.
தருமையில் யாரு?
மக்கத்தி இந்த அரிக்காவு
பேத்தி எங்க? இங்கே யாருக்காவு? அவள் அங்கே வாரேன். சரி, யாரும் கண்டுபிடிப்பேன் நம்ம. இந்தாங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க என்னண்டு. ரைட், என்னன்னு தெரியுமா அது? தெரியுண்ணே. சரி, உங்களை நல்லா ஆன்லைன் குடிச்சிட்டு தெம்பா இருக்கட்டாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதுக்கு தான் அதை அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்போ யாரா இருக்கு? சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், க்ளூவெல்லாம் தந்துட்டேன், இங்கே தான் இருக்கிறாங்க ஆக்கலன்ட்டு சொல்லி. இதுக்கு மேலே க்ளூ தரையில் அது உங்களை கண்டுபிடிக்கணும் நீங்கள் தான் இனிமேல். என்ன சொல்ல மாட்டீங்களா எதுவும்? சரி, நாங்கள் வெளியில் இருக்கோம், நீங்கள் யோசிச்சுட்டு கொஞ்சம் நேரத்தால் சொல்லுங்கள், சரியா?
மகளும் இல்லைண்டா. அப்ப நான் யாரை சொல்றேன்?
அது நீங்கள் யாருன்னு பரவாயில்ல, யாருனாலும் சொல்லுங்கள். நாங்கள் கொண்டு வந்தேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
இங்க
சரி, இப்போ நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டாங்களா?
ஓ
விஷ் பண்ணிட்டாங்களா எல்லாரும்? எப்படி விஷ் பண்ணுவோம்?
போனுக்க
ஃபோனில். அது அது வெளியில் இருக்கிறார்கள் ஃபோனில், இங்கே பக்கத்தில் இருக்கிறார்கள்
எல்லாரும் போன்ல தெரியும்.
எல்லாரும் ஃபோனில் தானே விஷ் பண்ணுவாங்க. வர இல்லையா யாரும்?
பேத்தி மட்டும் தான் நேரடியா வந்தவன்
நேரடியாக வந்த பேத்தி மட்டும்தான். ரைட், பேத்திர பேர் என்ன?
தர்மினி.
தர்மினி. ஆ right, okay. சரி, தர்மினி தான் நேரடியாக விஷ் பண்ணேன். அப்போ யார் யாருக்கு உங்களுக்கு இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பினது? தர்மினி தானா அப்போ கிஃப்டெல்லாம் அனுப்பின உங்களுக்கு? பேத்தி தானா?
நான் மகளை நினைச்சேன். மகள் அனுப்பிப்பாண்டு வெளிநாட்டுல இருக்கிற சுவந்தினி.
மகளா? எங்க வெளிநாட்டில் இருக்கிற மகள். என்ன பெயர்?
அவ மகள் பேத்திட்ட சொல்லி பேத்தி அனுப்பி.
அனுப்பியிருப்பான்னு சொல்றீங்க நீங்கள். அப்போ அப்படித்தானே சொல்றீங்க நீங்கள்? அப்போ வேறு யாரும் அனுப்ப இல்லையா? இங்கே இருக்கிற யாரும் அனுப்ப இல்லையா?
இங்க இருக்க இல்லை தெரியா?
இல்லையா? தெரியாதா? சி, சரி, ஓகே.
அப்படி என்ன பேரும் செய்திருப்பாங்க.
பேர் என்ன செஞ்சிருப்பா? தனுஷ். என்ன பேர்?
தனுஷ்காந்த்.
தனுஷ்காந்த், அப்படியா? சரி, ஓகே. ம், பாருங்க என்ன இருக்குன்னு பாருங்க. இது க்ளூ இருக்கலாம் சம்டைம், அதுக்குள்ள யார் அனுப்பினன்றது டீட்டெயில்ஸ் இருக்கலாம். பாருங்க. என்ன இருக்கு? ஆ? காசு இருக்கு, ரைட், அதை வைங்க. இதெல்லாம் இப்போ நான் கொண்டு போகிறேன் திருப்பி. காசெல்லாம் நீங்கள் சரியா சொல்ல இல்லை இன்னும் யார் என்னண்டு.
தெரிஞ்சாக்கள் எனக்கு யார் இருக்கா? பிள்ளைகள்லாம் இருக்கு, பேத்திமா பேத்தியும் பேரன் தான் இருக்கு. மற்றது வெளிநாட்டு இருக்காங்க சொல்லித்தான் செய்திருப்பாங்க.
ம், அப்போ வெளிநாட்டில் இருக்கிறார்கள் தானே செஞ்சிருப்பாங்க, இங்கேருந்து யாரும் செய்ய மாட்டாங்களா?
இங்க இருந்து செய்திருப்பாங்க அவங்க சொல்லி.
அது சரி. இப்போ பின்னர் என்ன பாட்டியெல்லாம் இருக்கா?
Tea party.
ஆ, tea party என்ன கேட்கலாம், கட் பண்ணிட்டு பாட்டியெல்லாம் இருக்குன்னு. அப்போ நாங்கள் என்ன நிற்கியா போய் அப்போ நாங்கள் அது சரி சரி.
சாப்பிட்டு போங்க.
அப்போ நீங்கள் யாருன்னு சொல்ல மாட்டீங்க, அப்போ நாங்கள் சொல்லணும் அப்படியா? சரி, ஓகே. நீங்கள் பாருங்க அப்போ யார் என்னன்றது தெரியும், சம்டைம் தெரியலாம். ம், பண்ணுறேன். பார்த்துட்டீங்களா? சரி, அப்போ யார் இது? அதில் ஹாப்பி பர்த்டே அம்மாண்டு அடிச்சிருக்கு போல, அப்படிதானே அடிச்சிருக்கு? அப்படி அடிச்சிருக்கு. ம், சரி. அப்போ யார் இது?
மகள் தான்.
சுதந்திரி தானா? ம், சரி, ஓகே. ம், ரைட், சுதந்திரி தான். என்ன சவுண்டை காணல, என்ன உள்ள சத்தமாக காய்ச்சி போட்டு இப்போ சத்தமாக இருக்கீங்க? சுதந்திரி தான். சொல்லுங்க டக்குண்டு, ஃபேன் போட்டு தாங்க. ஓ, என்ன சொல்ல போறீங்க அப்புறம் மகளுக்கு இந்த கிஃப்ட்லாம் அனுப்புறதுக்கு?
என்னது சொல்ற?
ஒன்றுமே இல்லையா?
நன்றி தான் சொல்லணும்.
ஆ, நன்றி. அதை தான் அதை தான் அதை தான் கேட்டேன். அவ்வளோதான், நன்றியா. சரி, ஓகே. அப்போ நாங்களும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சரிதானே? Thank you.
அவ சமக்கையில சொந்தம் நூறு சொந்தம் இருக்குது, பெத்த தாய் போல ஒண்ணு நினைக்குதா? சாமி நூறு சாமி இருக்குது, அட தாய் ரெண்டு தாய் இருக்குதா? கள்ளிக்காட்டில் பிறந்த தாயே, என்ன கல்லொடைச்சு வளர்த்த நீயே, முள்ளு காட்டில் பொழைச்ச தாயே, என்ன முள்ளு.